இதன் மூலமா நம்மளுக்கு கால் வலிகளையும் குறைக்க முடியும், எதிர்காலத்தில் இதய பிரச்சனையும் குறைக்க முடியும். அதுதான் இந்த வீடியோவோட பர்பஸ். டபுள் பர்பஸ் உங்களுக்கு கிடைக்குது. கால் வலிக்கும் பெனிஃபிட், இதயத்துக்கும் பெனிஃபிட். இதை எப்படி மெஷர் பண்றது அப்படிங்கிறத நான் எனக்கே செஞ்சு உங்களுக்கு காமிக்க போறேன் இந்த வீடியோவோட முடிவில். எல்லாருக்கும் வணக்கம், நான் doctor karthikeyan. இன்னைக்கான வீடியோ மிக மிக முக்கியமான வீடியோ. ஏன்னா மாரடைப்பு, பக்கவாதம் இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே வந்துடுது, யாருக்கு வேணா வருது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு இருக்கு. ஆனா இந்த பிரச்சனைகள்லாம் வருவதை முன்கூட்டியே நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா, அனுமானிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும். ஆனா இதுல பியூட்டி என்னன்னா, அதை அனுமானிக்கிறதுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறது நம்மளால வீட்டிலேயே செய்ய முடியும், நம்மளாலே ஓனா செஞ்சு பார்த்துக்க முடியும். இதுக்குன்னு தனியா பயிற்சிகள் தேவையில்லை. ஈவன் நீங்க லேபுக்கு போய் கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்து பாக்குறீங்க, கொழுப்புகள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க, அதுக்கு கூட லேபுக்கு தான் போகணும். ஆனா இது வந்து வீட்லயே நீங்க செஞ்சு பார்க்கலாம். அதான் இந்த டெஸ்டோட மிகப்பெரிய பியூட்டி. ஆனா வீட்டுல செய்யும் போது இதோட ஷார்ப்னஸ், அக்யூரசி கொஞ்சம் குறைவா இருக்கும். இது எல்லாமே நான் தெளிவா உங்களுக்கு இந்த வீடியோல விளக்கமா சொல்றேன். இது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கால் கணுக்காலில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் எவ்வளவு அப்படிங்கிறதையும் நம்ம கைகளில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் எவ்வளவு அப்படிங்கிறதையும் கணக்கிட்டு அதன் மூலமா வரக்கூடிய ஒரு நம்பர். இந்த நம்பரை வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம் எந்த அளவுக்கு நம்ம ரத்த குழாய்கள்ல கொழுப்புகள் படிஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு ரத்த ஓட்டம் குறைவா இருக்கு, எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரிஸ்க் இருக்கு எதிர்காலத்துல அடுத்த 10 வருஷத்துல அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த ஒரு நம்பரை வச்சு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இதன் பெயர் ankle brachial index, ABI. இதை எப்படி மெஷர் பண்றது அப்படிங்கிறத நான் எனக்கே செஞ்சு உங்களுக்கு காமிக்க போறேன் இந்த வீடியோவோட முடிவில். பொதுவாக கால் வலியால நிறைய பேர், அதாவது நடக்கும்போது கொஞ்ச தூரம் நடந்தாலே கால் வலி அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் அவதிப்படுவாங்க. இந்த கால் வலி உட்கார்ந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா சரியா போகும். ஆனா மறுபடியும் நடந்தாங்கன்னா கொஞ்ச தூரம் நடக்க முடியும், அதுக்கப்புறம் வலிக்கும். இது வந்து பெரிஃபரல் ஆர்டரியல் டிசீஸ்னு சொல்லிட்டு காலுக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள்ல ரத்த ஓட்டம் குறைவாகும் போது, அதாவது கொழுப்புகள் படிஞ்சு ரத்த ஓட்டம் குறைவாகும் போது கொஞ்சம் தூரம் நம்மளால நடக்க முடியுது, அதுக்கப்புறம் அப்படியே ரத்த குழாய் சுருங்கிக்குது, இதனால ஒரு ரத்த ஓட்டம் குறையுது, கடுமையான வலி ஏற்படுது அப்படிங்கிறது நடக்குது. இதே ப்ராசஸ் தானங்க எப்படி இருந்தாலும் நம்ம இதயத்திலையும் ஒரு பர்டிகுலர் டைம்ல நடக்குது. கொஞ்சம் கொஞ்சமா கொழுப்புகள் படியுது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து அது முழுமையா அடைச்சு திடீர்னு ஹார்ட் அட்டாக்கோ கார்டியாக் அரெஸ்டோ இல்ல மூளைக்கு போடுற ரத்த ஓட்டத்துல அந்த ரத்த குழாய்கள்ல கொழுப்பு அடைச்சி பக்கவாதமா வரக்கூடிய வாய்ப்பு உருவாகுது. அப்போ நம்ம எளிமையா ஒரு விஷயத்த கணக்கீடு செய்யலாம் அப்படின்னா அது கால்களுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை கணக்கீடு செய்யறது. இதன் மூலமா நம்மளுக்கு கால் வலிகளையும் குறைக்க முடியும், எதிர்காலத்துல இதய பிரச்சனையும் குறைக்க முடியும். அதுதான் இந்த வீடியோவோட பர்பஸ். டபுள் பர்பஸ் உங்களுக்கு கிடைக்குது. கால் வலிக்கும் பெனிஃபிட், இதயத்துக்கும் பெனிஃபிட். அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷனோட அறிவுறுத்தலின்படி ஒருத்தருக்கு கால்களில் போகக்கூடிய ரத்த ஓட்டத்துல அடைப்புகள் ஏற்படுது, peripheral arterial disease இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எதிர்காலத்துல மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது 10 வருஷத்துல, அடுத்த 10 வருஷத்துல வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது 2லிருந்து 6 மடங்கு அதிகம். அதனால இந்த ABI அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கிள் பிரேக்கியல் இண்டெக்ஸை நம்ம செஞ்சு பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அதே சமயம் அதை கண்டு ரொம்ப பயந்துராதீங்க. நானே எனக்கு செஞ்சு பார்த்தேன், அதில் வந்த ரீடிங்ஸ் எப்படிங்கிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. Journal of American Medical Association ஜாமால வந்த ஆர்டிக்கல் படி ஒரு 2000 பேரை 10 வருஷம் ஃபாலோ பண்ண ஒரு ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சி படி நம்ம கொலஸ்ட்ரால் அளவுகள் எவ்வளோ, கொலஸ்ட்ரால் அளவுகள் அதிகமாக இருக்கிறதுனால மாரடைப்பு வரக்கூடிய சான்ஸை விட இந்த ABI index குறைவாக இருக்குது அப்படின்னா இதன் மூலமாக எதிர்காலத்தில் மாரடைப்பு வரக்கூடிய சான்ஸ் அப்படிங்கிறது கொலஸ்ட்ராலை விட பெட்டராக அனுமானிக்க முடியும், ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த ஜாமா ஆராய்ச்சியோட ரிசல்ட். அப்படிங்கும்போது இந்த ஆங்கிள் பிரேக்கியல் இண்டெக்ஸ் மெஷர் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆக இந்த ஒரு பரிசோதனை அப்படிங்கிறது உயிர் காக்கும் பரிசோதனை. ஆனால் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 200 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் ஆகக்கூடியது தாங்க இந்த பரிசோதனை. ஹாஸ்பிட்டலில் இதை பண்ணுறது வந்து பெஸ்ட்டு. ஏன்னா டாப்லருங்கிற ஒரு கருவி வச்சிருப்பாங்க. ஏன்னா கைகளில் வந்து ஈஸியாக மெஷர் பண்ணிடலாம் ரத்த அழுத்தத்தை. ஆனால் கால்களில் வந்து 2 ஆர்டரிகள் இருக்கும். போஸ்டீரியர் டிபியல் ஆர்டரின்னு ஒன்று இருக்கும், டார்சாலிஸ் பீடிஸ் ஆர்டரின்னு 2 இருக்கும். இந்த 2 ஆர்டரி ரத்த குழாயிலையும் எவ்வளவு ப்ரெஷர் அப்படிங்கிறத அந்த டாப்லர் ப்ரோபை வச்சு நம்ம அக்யூரேட்டாக மெஷர் பண்ண முடியும். இதை ஹாஸ்பிட்டலில் தான் இதை பண்ண முடியுமே தவிர தனியாக பண்ணவே வாய்ப்பே இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் வந்து பிபி மிஷின் வச்சிருக்கிறோம், டிஜிட்டல் பிபி மிஷின் வச்சிருக்கிறோம். அதனால இதை வந்து கட்டி நம்மளால வீட்டில் மெஷர் பண்ண முடியும். நான் அதனால தான் வந்து நம்மளே செஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம்னு சொன்னேன். ஆனால் இது ஒரு ஸ்கிரீனிங் மாதிரி தான். இது வந்து ஒரு அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ABI ஹாஸ்பிட்டலில் பண்ணும்போது அக்யூரசி வந்து 90%, நம்ம வீட்டில் பண்ணும்போது 70லேருந்து 80% இருந்தாலுமே பரவாயில்லைங்க. சில பேருக்கு இது நம்ம வீட்டில் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். பரவாயில்ல, பண்ணிக்கலாம், அக்யூரசி குறைவாக இருந்தாலும். யாருக்குங்க? சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு, ஏற்கனவே ஸ்மோக் பண்ணுறாங்க, உங்களுக்கு கால் வலி அதிகமாக வருது, peripheral artery disease சொல்லக்கூடிய கால் வலி, ரத்த ஓட்டம், ரத்த நாளங்கள் சுருக்கம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, வயசு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, கால் பாதத்தில் ஆறாத புண்கள் இருக்கிறவங்களுக்கு, ஏற்கனவே heart disease இதய நோய் இருக்கு, இல்லை ஏற்கனவே ஸ்ட்ரோக் வந்திருக்கு இவங்களுக்கு, அதிக ரத்த அழுத்தம் ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு, ஹை கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு, குடும்பத்தில் வேறு யாருக்காவது இந்த கால்வலி peripheral artery disease சொல்லக்கூடிய கால்வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து வீட்டிலேயே ஒரு வாட்டி ஸ்கிரீனிங் பண்ணி பார்த்துக்கிறது அவசியம்ங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து நம்ம வீட்டில் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் சொல்றேன். முதல்ல இந்த BP machine, digital BP machine, நான் யூஸ் பண்றது இந்த மிஷின் தான். இந்த மிஷினை எடுத்துக்கோங்க. இந்த நீங்க வந்து படுத்திருக்கணும். அதாவது வந்து இன்னொருத்தரோட உதவி இருந்துச்சுன்னா எப்படி யூஸ் ஆகும்னா அந்த கஃப் கட்டுறதுக்கு, டைட்டாக கட்டுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால ஒருத்தர் கூட இருந்தால் இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் படுத்துருங்க, ரெஸ்ட்டாக படுத்துருங்க. 10 நிமிஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கைகளில் எப்படி பிபி மெஷர் பண்ணுவீங்க அதே மாதிரி மெஷர் பண்ணுங்க. அதாவது கஃப்பை வந்து நம்ம கைகளில் கட்டிடுங்க. இடது பக்கம் ஃபஸ்ட்டு கட்டுங்க, கட்டி எவ்வளோ ரீடிங் வருது அப்படிங்கிறத பாருங்க. அடுத்து வலது பக்கம் கஃப்பை கட்டுங்க, எவ்வளோ ரீடிங் வருது அப்படிங்கிறத பாருங்க. யூஸ்வலாக வந்து அந்த கஃப் கட்டும்போது நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கைகளில் கட்டும்போது கொஞ்சம் ஒரு இந்த சென்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, மடக்கிற பகுதி, இதான் இந்த லைன் வைங்களேன். இந்த லைனுக்கு கொஞ்சம் ஒரு 2 விரல் வச்சிங்கன்னா எவ்வளோ கேப் வரும்? இந்த நடுப்பகுதி லைன்லேருந்து ரெண்டு ஃபிங்கருக்கு வச்சிங்கன்னா கொஞ்சம் மேலே வரும். இந்த இடத்துல நம்ம கஃப்பை கட்டணும். இதுதான் கணக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்டர் லைனு நம்ம 2 விரல் இங்கே வைக்கிறோம், அதுக்கப்புறம் இங்கே வரக்கூடிய இடத்துல தான் கஃப்பை கட்டணும். அந்த இடத்துல கஃப்பை நல்லா ஸ்டிஃபாக இறுக்கமாக கட்டிட்டு வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கால்களில் கட்டணும். இதுதான் பிரச்சனை. இப்போ ஹாஸ்பிட்டல் அப்படின்னா அதற்குரிய ஒரு கஃப் இருக்கும், கால்களுக்குரிய கஃப். இதே நம்ம பிபி கஃப் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக அது ஃபிட் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு ரஃப்பான மெஷர்மெண்ட் தானே. அதனால இதே விஷயத்த அடுத்து நீங்கள் கால்களுக்கு நீங்கள் பண்ணணும். கால்களில் வந்து கால் கணுக்காலில் நம்ம கால்களோட உள்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த போன், இந்த போனுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கஃப்பை கட்டணுங்க. ஸோ அதாவது அந்த கணுக்கால் முட்டிகள் இருக்கு இல்லையா, அந்த 2 முட்டிகளுக்கு மேலே வந்து கரெக்டாக அந்த கஃப்பை கட்டுங்க. முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஸ்டிஃபாக இறுக்கமாக கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்போதான் ரீடிங் அக்யூரேட்டாக இருக்கும். இப்போ எந்த காலில் கட்டணுங்க? 2 கால்லையும் கட்டணும். இடது கால்லையும் கட்டணும், இதே மாதிரி வலது கால்லையும் கட்டி மெஷர் பண்ணணும். மெஷர் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க, கால் பொறுத்த வரைக்கும் வந்து அக்யூரசி வந்து இப்போ வேரியேஷன் இருக்கும். ஏன்னா வந்து காலில் வந்து நம்ம தான் டாப்லர் எதுவும் யூஸ் பண்ணல, அதனால வந்து 3 வாட்டி ரீடிங் எடுங்க. ஒரு 5-5 நிமிட இடைவெளியில் 3 வாட்டி ரீடிங் எடுங்க. அந்த 3 வாட்டி ரீடிங்கில் ஒரு இடது காலுக்கு 3 வாட்டி, வலது காலுக்கு 3 வாட்டி எடுங்க. எடுத்த பின்னாடி நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரீடிங்கையும் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அஃப்கோர்ஸ் நான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா ஞாபகம் வச்சுக்க முடியாதுல்ல, பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடது காலில் 3 ரீடிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த ரீடிங்கில் வந்து நம்ம 2 வரும். சிஸ்டோலிக் டயஸ்டோலிக் அப்படின்னு சொல்லிட்டு 2 இருக்கு. அதாவது பெரிய நம்பர் எப்பவுமே சிஸ்டோலிக் தான், சின்ன நம்பர் எப்பவுமே டயஸ்டோலிக் தான், அது மாற்றமே கிடையாது. அதனால அந்த பெரிய நம்பர் எதுவோ அந்த பெரிய நம்பரை எழுதி வச்சுக்கணும் நீங்க. இப்போ கால்களில் வந்து இடது காலில் 3 வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 வாட்டி வந்த பெரிய நம்பரோட ரீடிங் எடுத்து அதோட ஆவரேஜ் 3ஆல வகுத்தீங்க அப்படின்னா வரக்கூடியது ஆவரேஜ் நம்பர். அந்த நம்பரை எடுத்துக்கோங்க இடது காலுக்கு. அதே மாதிரி கையில வந்து 2 பக்கமும் மெஷர் பண்ண சொன்னேன். பட் ஆக்சுவலாக தேவையில்ல, ஒரு பக்கம் மெஷர் பண்ணா கூட போதும் தான். அந்த ரீடிங் அது இடது பக்கமாக இருந்தாலும் சரி வலது பக்கமாக இருந்தாலும் சரி, அப்படி 2 கையிலையும் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த ரீடிங்ல சிஸ்டோலிக் அதாவது பெரிய நம்பர் எவ்வளவு அப்படிங்கிற ஹையஸ்ட் நம்பரை எடுத்துக்கோங்க. அதுதான் brachial pressure, systolic pressure, higher number, அதிக நம்பர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கால்களில் இருக்கக்கூடிய அந்த அதிக நம்பர் சிஸ்டோலிக் நம்பரை மேலே வச்சுக்கிட்டு கைகளில் இருக்கக்கூடிய அந்த சிஸ்டோலிக் நம்பரை கீழே, அதிக நம்பரை கீழே வச்சுக்கிட்டு ரெண்டையும் வகுக்கிறீங்க, டிவைட் பண்றீங்க. இந்த நம்பர் எவ்வளவு வரணும் அப்படிங்கிறது தான் ankle brachial index அப்படிங்கிற நம்பர். மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. கணுக்கால் ப்ரெஷர் மேலே இருக்கணும், கைகளோட ப்ரெஷர் கீழே இருக்கணும். கரெக்டாக பாருங்க. அப்போ என்ன அர்த்தம், 1 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுன்னா கணுக்கால் ப்ரெஷரும் கைகளில் இருக்கக்கூடிய ப்ரெஷரும் ஈக்குவலாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ உடம்பு முழுக்க சீராக ரத்த ஓட்டம் போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதே கணுக்காலோட ரத்த ஓட்ட ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ஒரு 2-3 பாயிண்ட் அதிகமாக இருக்குது கைகளோட ப்ரெஷரை விட அப்படின்னா என்ன அர்த்தம்? கணுக்காலில் நல்லாவே ரத்தம் பாஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். 1.1, 1.2, 1.3லாம் நல்லா ஆரோக்கியமாக கால்கள் இருக்கு, ரத்த ஓட்டம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆக இது பச்சை நிறத்துக்கான அறிகுறி, கிரீன் சிக்னல், நம்மளுக்கு நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. ஆனால் இந்த நம்பர் வந்து 0.90லேருந்து 0.99 அப்படிங்கிற அளவுகளில் இருக்கு அப்படின்னா நீங்க எல்லோ ஜோன், மஞ்சள் நிறத்தில் இருக்கீங்க, அதாவது பார்டர் லைன்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதாவது இருக்கலாம் அப்படிங்கிறத இது சொல்லுது. ரத்தம் சரியா பாயல, அங்க கொழுப்புகள் படிஞ்சிருக்கு ரத்த குழாயில, இதனால ரத்த ஓட்டம் கொஞ்சம் குறைவா இருக்கு, எதிர்காலத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா நம்ம இப்ப முயற்சி எடுத்து நல்ல வாக்கிங், நம்ம லைஃப் ஸ்டைலை மாத்தினாலும் இந்த இண்டெக்ஸ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். இது பார்டர் லைன். மிடில் கிரவுண்ட் 0.50லேருந்து 0.89 வரைக்கும் உங்களோட ABI இருக்கு அப்படின்னா அப்போ நம்ம வந்து சர்வ ஜாக்கிரதையா டாக்டரோட கண்காணிப்பில் மருந்துகள் எடுக்க வேண்டியிருந்தால் எடுக்க வேண்டியிருக்கும், இல்லைன்னா லைஃப் ஸ்டைல் உணவு முறை மாற்றங்கள் மூலமாக பிரச்சனையை சரி செய்ய பார்க்கணும். ஸ்மோக்கிங் பண்ணுறீங்கன்னா ஸ்மோக்கிங் கட்டாயம் ஸ்டாப் பண்ணியே ஆகணும். சர்க்கரை நோயில் சர்க்கரை அளவுகளை கன்ஃபார்மாக வந்து கரெக்டான லெவலில் வச்சுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யணும். இது செஞ்சாதான் நம்ம எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உலக புகழ்பெற்ற ஃப்ரமிங்கம் ஹார்ட் ஸ்டடிங்கிறது உலக புகழ் பெற்றதுங்க. இதய நோய்களை பொறுத்த வரைக்கும் உலக வரலாற்றிலேயே மிக நீண்ட காலம் ஒரு ஆராய்ச்சி நடத்தப்படுது அப்படின்னா அது ஃப்ரமிங்கம் ஹார்ட் ஸ்டடி தான். 1500 பேரை 20 வருஷத்துக்கு மேலே ட்ராக் பண்ணாங்க. அதில் எல்லாம் டாக்டர்ஸ். இந்த ஸ்டடி படியே ABI ஒவ்வொரு 0.1 டிராப்புக்கும் 10% இதய நோயோட ரிஸ்க் அதிகமாகுது அப்படின்னு தான் இதோட ரிசல்ட்டும் இருக்கு. அதனால இதை கட்டாயம் பண்ணி பாருங்க. ஆனா ரிசல்ட் கொஞ்சம் எசகு பிசுக்கா வந்தாலும் பயப்படாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்க இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆல்ரெடி நீங்க வந்து ஏதாவது மாத்திரைகள் இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கலாம், ஹெல்த் அவேர்னஸ் இருக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணோம்னா வாக்கிங். நம்ம நார்மலாவே ஒரு வாக்கிங் அப்படிங்கிறது அதிகப்படுத்த அதிகப்படுத்த நம்ம கால்கள், இதயம் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சிஸ்டம் இருக்குங்க, கொலாட்ரல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம டாலரன்ஸ், நம்மளோட வாக்கிங் கெப்பாசிட்டியை கொஞ்சம் அதிகப்படுத்துறதோ, நம்ம இதயத்தோட டாலரன்ஸ் அதோட திறனை அதிகப்படுத்துறதுக்கு கொஞ்சம் நம்ம லைட்டா வழக்கமாக செய்யற ஆக்டிவிட்டிலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம செய்ய செய்ய புது புது ரத்த குழாய்கள் உருவாகும். பைபாஸ் மாதிரி தான். நம்ம ஏற்கனவே இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஒரு சிட்டிக்குள்ளார நிறைய சிக்கலான ரோடுகள் இருக்கு. இந்த சிக்கலான ரோடுகளுக்குள்ள போறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பைபாஸ் வழியா போறோம். ஆக நம்மளுக்கு வந்து பல்வேறு வழிகள், ஒரே இடத்துக்கு போக பல வழிகள் உருவாகிற மாதிரி ஒரே திசுவுக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்க பல ரத்த குழாய் சப்ளைகள் எக்ஸ்ட்ராவா உருவாகலாம். இதுக்கு பேர் தான் கொலாட்ரல்னு சொல்லுவோம். இது உருவாகிறதுக்கான வாய்ப்பு நம்ம நடக்க நடக்க அதிகமாகும். கெட்ட பழக்கங்களை விட விட அதிகமாகுது, நல்ல உணவுகளை சாப்பிட சாப்பிட அதிகமாகுது, சர்க்கரையை குறைக்க குறைக்க அதிகமாகுது, பிபியை கரெக்டாக வச்சுக்க வச்சுக்க அதிகமாகுது. என்ன உணவுகள் என்ன உடற்பயிற்சிகள்லாம் வந்து என்னோட சேனல் வந்து ஃபுல் ஆஃப் டிக்ஷனரி தான், எல்லாமே அதில் இருக்குது. அதனால் இந்த வீடியோவில் அதெல்லாம் நம்ம பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண வேணாம். பட் இந்த ரெக்கவரி வந்து பாசிபிள் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துவதற்காக தான் இந்த கொலாட்ரல் பற்றி மட்டும் நான் பேசுகிறேன். புது புது ரத்த குழாய்கள் உருவாகி உங்களுக்கு மீண்டும் ABI improve ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த நம்பர் வந்து அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்காது. 0.8லேயே இருக்குன்னா 0.8லேயே இருக்காது, 0.91க்கு கொண்டு வரலாம். அது உங்கள் கையில் தான் இருக்கு. நான் எவ்வளோ சொன்னாலும் ஸ்வீட் வாங்கி கொடுக்கறது, ஸ்வீட் கலாச்சாரம்ங்கிறது குறைய மாட்டேங்குது. ஆக மொத்தத்தில் சொல்றது என் வேலை, பட் ஃபாலோ பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் உங்களோட பெரிய முக்கியமான இந்த விழிப்புணர்வு பதிவை ABI எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிற இந்த பதிவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. நம்ம பணம் செலவு செஞ்சு லேப்ல டெஸ்ட்லாம் பண்ணுறோம். நம்மளே வீட்டில் ஒரு பிபி மிஷின் வச்சிருப்போம். அதை வச்சு நம்ம வந்து ஒரு சிம்பிளாக இந்த மெஷர்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு யாருமே உங்களுக்கு சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. எப்படி கணக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. அதனாலேயே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த விழிப்புணர்வு எல்லாருக்கும் போய் சேரணும். ABI பற்றின விழிப்புணர்வு எல்லாருக்கும் தேவை. உங்ககிட்ட பிபி மிஷின் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டலில் சிம்பிளான டெஸ்ட் இது, ரொம்ப குறைவான விலை கொண்ட டெஸ்ட் தான். ஒரு வாட்டி பண்ணி பார்த்துக்கிறதுல தப்பு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் doctor karthikeyan இதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.